ஐபோன்களை தொடர்ந்து ஐபேட்களை தமிழ்நாட்டில் தயாரிக்க ஃபாக்ஸ்கான் நிறுவனம் முடிவு செய்திருக்கிறது. சென்னை ஸ்ரீபெரும்புதூரில் உள்ள ஃபாக்ஸ்கான் தொழிற்சாலையில் ஐபோன்களுடன் வரும் காலத்தில் ஐபேட்களையும் தயாரிக்க திட்டம் வகுக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இதை பற்றிய கூடுதல் விவரங்களை செய்தியாளர் தீபாவிடம் கேட்கலாம். வணக்கம் தீபா, கூடுதல் விவரம் என்ன?
ஐபோன்களை தொடர்ந்து ஐபேடுகளையும் ஆப்பிள் நிறுவனத்தோடைய ஐபேடுகளையும் தமிழகத்தில் தயாரிக்க ஃபாக்ஸ்கான் நிறுவனம் முடிவு செய்துள்ளது. சென்னையை அடுத்துள்ள ஸ்ரீபெரும்புதூரில் உள்ள ஃபாக்ஸ்கான் உற்பத்தி தொழிற்சாலையில் ஐபோன்களும் வருங்காலத்தில் ஐபேடுகளையும் தயாரிக்க ஃபாக்ஸ்கான் நிறுவனம் தற்போது முடிவெடுத்திருக்கு. இதற்கான அசம்பிள் பார்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த உதிரி பாகங்களை தயாரிப்பதில் அடுத்த முதல் இந்த ஐபேடுக்கான உதிரி பாகங்கள் மற்றும் ஐபேடுகளை தயாரிப்பதற்கு அடுத்த ஆண்டு வந்து அதை தொடங்குவதற்காக ஃபாக்ஸ்கான் நிறுவனம் முடிவு செய்திருக்கிறது. ஈராண்டு காலத்தில் ஸ்ரீபெரும்புதூர் தொழிற்சாலையில் உற்பத்தி திறனை இரட்டிப்பாக்குவதற்காக இந்த ஃபாக்ஸ்கான் நிறுவனம் தொடர்ந்து நடவடிக்கை எடுத்து வருகிறது. அதன் தொடர்ச்சியாக தற்போது ஐபோன்களை தொடர்ந்து ஐபேடுகளையும் தமிழகத்தில் தயாரிப்பதற்கு ஃபாக்ஸ்கான் நிறுவனம் வந்து தற்போது முடிவு செய்திருக்கிறது. ஏற்கனவே பார்த்தீர்கள் என்றால் ஏற்கனவே தயாரிக்கப்பட்டு ஏற்றுமதி செய்யப்பட்டு வரும் ஐபோன்களுடன் ஐபேட் உள்ளிட்ட ஆப்பிள் நிறுவனத்தின் இதர தயாரிப்புகளையும் தமிழ்நாட்டிலேயே உற்பத்தி செய்வதற்கான அந்த பணிகளை தற்போது ஃபாக்ஸ்கான் நிறுவனம் தீவிரமாக அந்த பணிகளை மேற்கொண்டு வருகிறது. தமிழக அரசுடன் ஏற்கனவே இது குறித்து ஆலோசிக்கப்பட்ட ஃபாக்ஸ்கான் நிறுவனம் இந்த தகவலை வெளியிட்டிருக்கிறார்கள். அதே போல பார்த்தீர்கள் என்றால் மேக் மடிக்கணினி, அதாவது ஆப்பிள் நிறுவனத்துடைய மேக் லேப்டாப்பையும் உற்பத்தி செய்யும் திட்டமும் தற்போது இல்லை என்றும், ஆனால் வருங்காலத்தில் அதையும் தயாரிப்பதற்கு ஃபாக்ஸ்கான் நிறுவனம் முடிவு செய்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐபேடுகளை தயாரிக்க முடிவெடுத்து ஃபாக்ஸ்கான் நிறுவனத்தின் மூலம் தற்போது அதற்கான வேலை வாய்ப்புகளும் கணிசமாக அதிகரிக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்த ஆண்டுக்குள் ஐபோன்களை போல தொடர்ந்து ஐபேடுகளையும் தமிழகத்தில் தயாரிக்க ஃபாக்ஸ்கான் நிறுவனம் தற்போது அதற்கான முடிவுகளை வெளியிட்டிருக்கிறது.
அண்மை செய்தி தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்கியதற்காக நன்றி தீபா.